வந்து உங்கள்கிட்ட உரை நிகழ்த்துவார். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு சொற்களும் வந்து செவிக்குள்ளே போய் சிந்தைக்குள்ளே போய் வினைகளையெல்லாம் அகற்றக்கூடிய அற்புதமான வார்த்தைகள் இங்கே வரும். நீங்கள் எல்லாரும் உன்னிப்பாக கேளுங்க, உயர்வாக கேளுங்க, இறை சபையை உணருங்க. இடையிலையும் நாங்கள் திருப்பி சில விளக்கங்கள், பிற குறை நிறைகள் உங்களுடைய அதெல்லாம் விஸ்வாமித்திர மகரிஷியே சொல்லுவார். ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. இப்போ அங்கே கோயிலில் வச்சு சொன்ன விஷயங்கள்லாம் இப்போ திருப்பியும் விஸ்வாமித்திரரை சொல்ல சொல்லுவோம். இந்த ஊரில் வந்து இறைவனும் இறைவியும் வந்து காலடி பதிச்சு குலசேகர புறத்துக்கு போனாங்களாம். அது அந்த நேரத்தில் இங்கே யாரோ சித்தர்கள் இருந்திருக்காங்க. மனுஷங்கள் சொன்னோன்னா கடவுள் கேட்க மாட்டாங்க. சித்தர்கள் இருந்து இங்கே அவங்கள வந்து குடிக்குள்ளே வச்சுருக்காங்க. அந்த நிகழ்வு தான் இங்கே இருந்திருக்கு. லேசுப்பட்ட ஊர் கிடையாது இது. அதனால தான் அங்கே விஸ்வ சிவசபை அது. அங்கே வந்து பட்டை ஓட்டு நாமம் போடக்கூடிய இடம் ஒரே சபை. அது எங்கே இருக்குன்னா வண்டானத்தில் இருக்கிற சபை தான். இருவரும் ஆற்றல்கள் ஒன்றா உட்கார்ந்துருக்கிற இடம் தான். அதுக்கு தான் இந்த ஊரை தேர்ந்தெடுத்தாங்களோ என்னமோ எங்களுக்கு தெரியாது. உயர்வான தலம், உயர்வான வரவேற்பு, எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிய. வீட்டுக்காரங்களை கூட்டம் மாதிரி சொந்தக்காரங்களை கூட்டம் மாதிரி கூப்பிட்டு எங்களை உட்கார வச்சிருக்கிய. அதுக்கு முதல்ல பாராட்டு தெரிவித்து எல்லாருக்கும் பாராட்டு. நீங்கள் வந்து சபையோட தொடர்பாளர்களாக இருந்திருக்கிய. இருந்தாலும் எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க கிராமத்தில். இந்த சிவசபையை பொறுத்த மட்டும் எல்லாரையும் ஒன்றோட வழி நடத்தி சொல்லக்கூடியவங்க. சில நேரத்தில் மாற்று வேற்று ஆற்றல்களை கூட ஒருங்கிணைச்சு ஒன்றா அவங்கள திருத்தி பயணப்படக்கூடிய வைக்கக்கூடிய சபை அப்படின்னு சொல்லி முதல்ல ஊர்க்காரங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு விஸ்வாமித்திர மகரிஷி அழைக்கிறோம். ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஓம் அகதீஷாய ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஓம் அகதீஷாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.
சிவமகா வாலை சித்த சபையின் ஆசானை வணங்கி எனது அண்டமும் ஆதியுமுமாய் என்னையே என்னை மட்டுமல்லாது பிரபஞ்சத்தையே உருவாக்கிய அகத்திய மகரிஷியும் வணங்கி குலசேகரபுரம் என்னும் இச்சிற்றூரானதின் தல வரலாறை கூறுவதற்கு முன்பாக முதற்கடவுளாம் கணபதியை தன்னுள்ளே தன் அகத்துள்ளே கொண்ட அகத்தீசரின் சிற்றுரை ஒன்றினை இக்குலசேகரபுரம் காண வேண்டும் என்பதையும் உணர்த்தி வணங்கி அகத்தியரின் முதன்மை சீடரின் உடல் நலம் கருதி அகத்திய பெருமகனார் தனது சீற்றத்தை குறைத்து சிற்றுரையாக முதல் கிராம சபைக்கு உரைக்க வேண்டும் என்பதில் வணங்கி நிற்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, அகத்தீசாய நமோ நமக. ஏழுகடல் உண்டவனே போற்றி, ஏழுலகம் ஆள்பவனே போற்றி, எழில் மிகு சபை கொண்டு ஏற்ற மிகு நூல் பெற்று கொடுத்த சித்தர்களின் தலைவனாம் தவமுனியாம் சிவமுனியாம் அப்பனாம் ஐயனாம் ஆற்றல் கொண்டவனாம் ஆற்றலாய் அரும்பெரும் ஆற்றலாய் பேராற்றலாய் அமர்ந்து பெருமகா பிரபஞ்ச ஆற்றலாய் அமர்ந்து உயர் உன்னத ஆற்றலாய் அமர்ந்து உத்தம சிவமாய் அமர்ந்து சிவசபை ஆசானாய் அமர்ந்து சித்தனுக்குள் அமர்ந்து சீடர்களுக்குள் அமர்ந்து அகத்தியம் பரவி நிற்கின்ற ஜெகத்தியத்தை ஆளுகின்ற மகா சபையிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பொக்கிஷத்தை பெற்று கொடுத்தவனே போற்றி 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரமாண்ட நாயகனை வருக வருக என வருக வருக என உயர்வான நூல் வழியாம் உன்னத நூல் வழியாம் உத்தம நூல் வழியாம் சத்திய நூல் வழியாம் சீற்றமில்லாத உரையை, அதாவது அகத்திய பெருமான் வந்து உரைச்சா சீற்றமாக உரைச்சிருவார், ஆற்றலாக உரைச்சிருவார். சோடி தாங்கும் சீடனுக்கு உடல் நிலை வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ தான் வழியே வந்திருக்காரு. அதனால் அகத்திய பெருமான் ஆற்றல் இருக்கும், அதிசயம் இருக்கும், அபூர்வம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவரோட உடம்போட அசைவு, அங்க அசைவுகள் வந்து கம்மியாக இருந்து உரை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லி அகத்தியத்தின் திருபடி பணிகிறோம், ஜகத்தியத்தின் திருபடி பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி ஆதி உயர்நிலை இறை பிரபஞ்சம் அது அமர்ந்த தலமாம். ஆற்றலது கிரகிக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு அமர வைத்த உயர் இறை தலமாம். ஏற்றமிகு இறைகணங்கள் எல்லாம் தவமிருக்கும் தவத்தலமாம். ஒரு தலம் உன்னத தலம், அது உத்தம தலம், உயர் இறை பிரபஞ்ச தலம். அத்தலமாம் பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபையில் தனிலிருந்து அகத்தியன் யாம் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் தலமதின் ஆசானாய் அருள் இறை பிரபஞ்ச வடிவங்களை தன் சரீர நிலையாய் தாங்கியவனாய் பஞ்ச பூதங்களின் வடிவங்களை உள்ளுக்குள் கிரகித்து அமர்ந்தவனாய் ஆதி இறை ஜென்ம புண்ணிய நிலையால் ஆற்றல் கொண்ட ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட்டு வந்து அமர்ந்த அற்புத சிவமகா வாலை சித்தனாம். அவனோடு பயணித்து வந்து அமர்ந்த அகத்தியன் யாம் அச்சித்தனுக்கு வாழ்த்துக்கள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவ மகா வாலை சித்த சபை என்னும் நாமம் எவன் கொடுத்தது? சிவன் கொடுத்ததென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமம் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் வழங்கிய நாமம். அந்நாமத்திற்கு சூத்திரதாரியாம் சொந்ததாரியாக அமர்ந்து அவன் உரைத்தானே, அத்துணை இறைகணங்களும் வந்தமர்ந்து ஆற்றலது கொண்ட தவம் கண்டு அத்தகைய ஆற்றலையெல்லாம் ஒரு சித்தனுக்குள் மைய புள்ளியாக வடிவமைத்து கொடுக்கப்பட்ட ஆற்றல் எங்கிருந்து வந்தது? அவனுக்குள் இருந்த பூர்வ ஜென்ம நிலையால் அது வழங்கப்பட்ட நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வழங்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலைதனை ஒரு நிலையாய் தான் மட்டும் அமர்ந்து தவ நிலைகளுக்குள் அமராது அகத்தியன் சொல் கேட்டு ஆற்றல் கொண்ட சிவபெருமானுடைய அருள் நிறை ஆணை கேட்டு அற்புத இறைகணங்களின் ஆணை கேட்டு ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய ஆற்றல் அனைத்தையும் தன்னகம் கொண்டிருக்கும் சித்தன் அமர்ந்து தவம் கண்டால் சிவத்தை மிஞ்சும் ஆற்றல் பெறலாம் அல்லவா சீடர்களே.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அத்துணை ஆற்றலையும் பிரபஞ்சத்திற்காக மாற்றத்திற்காக எம்மாற்றம் எம்மாற்றம் கொண்டு அவனுக்குள் எம்மாற்றம் கொண்டு எம்மாற்றம் காண வழங்கிய நூல்தனை கல் யுகமாற்றத்திற்காக உலகோர்க்கு தாரை வார்த்தான் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாரவன் ஆற்றலை தாரை வார்க்கப்பட்ட நிலைதனில் அவனை தஞ்சம் அடைந்த சீடர்களது வரிசைதனிலே அமர்ந்திருந்து அற்புதமான ஏற்றம் கொண்ட நற்சீடனாய் பொற்சீடனாய் வளம் வரும் பல்லவ தேயம் கண்ட விஸ்வாமித்திரன் நிலை தாங்கி இருக்கும் சீடனுக்கு வாழ்த்துக்கள் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பெருமாற்ற நிகழ்வு, அருள் திருமாற்ற நிகழ்வு எங்கிருந்து வரும்? குருவின் அருள் நிறை மாற்றத்திற்குள்ளிருந்துதான் வரும் என்று அவன் அவன் நடை கொண்ட பயணம் அதை மேற்கொண்ட பொழுது அவனோடு இணை இல் நல்வழி பயணம் கொண்ட இல்லாளுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறைமகா சற்சங்க விழாக்கள் என்பது ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு சீடர்களது சரீரங்களிலும் சிந்தைகளிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க விழாக்களோடு சீடர்கள் ஒன்றாக கலந்திருந்து அமர்ந்து ஆற்றல் கொண்ட சபை நாடி வந்து இச்சித்தனை இச்சிவனை இப்பரந்தாமனை இவ்வாழும் குருவினை ஒரு நிலையாய் ஏற்ற சீடர்கள் முன்பாக அகத்தியன் வந்து அமர்வதிலே அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு ஆனந்தம் தருவது எது? அகத்தியனை ஆனந்தப்படுத்துகின்ற சீடர்கள் முன்பாக அமர்வது அகத்தியன் ஆனந்தம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்த நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் நூலினை தனக்குள் தாங்கி தன்னை தாங்குபவனை தாங்க வைத்து பிரபஞ்சத்தை தாங்குகின்ற அற்புதமான ஆசிகளை இது போல் இதன் போல் வெளிவரச் செய்கின்ற ஆற்றல் பெற்றவன் முன்பாக வந்து அமர்ந்த சீடர்களை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறைமங்கள ஆலயமதிலே உள் நுழைகின்ற பொழுது இருநிலை கொண்ட ஒரு நிலையாய் அமர்ந்து ஆற்றிய அற்புதமான ஆசிகளுக்குள்ளே அகத்தியன் அமிழ்ந்திருந்தோம், விஸ்வாமித்திரன் மூழ்கி இருந்தான், சிவமகா வாலை சித்தன் சிறந்திருந்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத கணங்கள் இவ்வளாகமதில் நுழைகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு நந்தி கூட்டங்கள் வரவேற்று நின்றன. அற்புத இயல்பு சபை கொடிமரமாக, நற்கொடிமரமாக, சூட்சம கொடிமரமாக முன் நின்று வாழ்த்தி வணங்கி நின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத இது போன்ற காட்சிகள் தவழ்கின்ற அற்புத எம்பெருமான் பட்டி என்னும் ஆற்றல் கொண்ட தலமதிலே அகத்தியன் வந்து அமர்ந்ததில் அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
அத்துணை நிலைகளுக்குள்ளும் சித்தனோடு வாழும் குருவோர் ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்று வந்து அமர்ந்திருக்கின்ற எம் கிளைச்சபை சீடர்களே, எம் கிளைச்சபை சீடர்களே, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மாற்ற நிகழ்வினை, யுகமாற்ற நிகழ்வினை தன்னகம் தாங்கி இருக்கும் சித்தனை தாங்கி இருக்கும் சபையினுடைய கிளைச்சபை சீடர்களை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்த கணம் அழைப்புகள் விடுத்த கணம் அழைப்புகள் விடுக்கா நிலையிலும் சித்தனே குருவே உமை நாடி வருவோம், நீர் செல்லும் தலங்களில் வந்து உம்மோடு இருந்து சச்சங்க நிகழ்விற்குள் இருக்கும் அனுக்கிரக ஆசிதனை பெற்று யுகமாற்ற நிகழ்வின் படை வீரனாக முன்வரிசையில் நிற்போம் என்று தலைநிலை கிளைச்சபையிலிருந்து உருவாக்கப்பட்ட அற்புத கிளைச்சபை ஆசான்களை சீடர்களை வரவேற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அவரவர்கள் இல் நிலை கொண்ட இல்லத்தார்கள் யாவருக்கும் அவர்களை நம்பி வழிவருகின்ற சொந்த பந்தங்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் அற்புதமான இறைமகா சச்சங்க பெருவிழாவின் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடன் உரை உடன் இறையாக உடன் உரை வைத்திருக்கும் உடன் இறைகளை எல்லாம் தன்னுடன் அழைத்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்றவன் தான் ஒரு உண்மையான வாழும் குரு என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவன் ஒருவன் எழுகின்ற போது அண்டம் எழுகின்றதோ, எவன் ஒருவன் துயில் கொள்கின்ற போது அண்டம் துயில் கொள்கின்றதோ அவன்தான் இறை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலைதனை எவன் ஒருவனும் பெறலாம் எளிதான நிலையில், எவன் ஒருவனும் பெறலாம் எளிதான நிலையில். ஆனால் அதற்கு சில முயற்சிகள், சில முன்முயற்சிகள் உனக்குள் இருக்கும் நிலைக்குள் இருந்து முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முயற்சிகளை கற்றுக் கொடுப்பவன் தான் வாழும் குரு. அம்முயற்சிகளை கற்றுக் கொடுப்பவன் தான் வாழும் குரு. அவன் இணை நிலையாய் அவன் தாழ் பிடித்து, அவன் கால் பிடித்து, அவன் கரம் தொட்டு, அவன் சரீரத்தோடு ஆன்மாவோடு கலந்திருப்பவன் தான் உண்மையான சீடன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவின் சீடனும் ஒன்றாக பயணிக்கின்ற பொழுது இரு உடல், இரு உடல் ஒரு சரீரம், இரு உடல் அது ஒரு சரீரம், ஒரு ஆன்மா ஒரு உயிர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு இத்துணை சீடர்கள் அமர்ந்திருந்த பொழுதும் அருள்நிலையாய் அருள் காவி நிற உடை உடுத்தி ஏற்றம் கொண்ட அருள்நிலை காவி நிற உடையது. எம் சபையில் வருவோர்களுக்கு காவி நிற உடைதனை தருவது எதற்காக? எம் சபை சீடர்களுக்கும் மாற்று நிலை கொண்டோருக்கும் இடை வேறுபாடு வேண்டும் என்கின்ற நிலைக்காகவே அகத்தியன் வழங்குகின்ற நிலை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இத்துணை உடல்களாக அமர்ந்திருந்த பொழுதும் சிவமகா வாலை சித்தன் என்னும் ஒரு உயிராய், அகத்தியன் என்னும் பேருயிராய், 18 சித்தர்களின் வரிசையில் அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரனுடைய அருள் உயிராய் அமர்ந்திருக்கும் உயிர்களே, உயிர் சொந்தங்களை அகத்தியன் வரவேற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆசிகளை உரைத்தார்கள். சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் உரைத்தார்கள். இச்சீடனுக்கு உடல் நலக்குறைவு சற்றேற குறைய 5 நாட்களுக்கு முன்பாக ஏதாவது மாற்றம் தெரிகின்றதா?
ஓம் அகத்தீசாய நமக.
ஏதாவது மாற்றம் புரிகின்றதா?
வழங்குபவன் அகத்தியன், உள்ளிருந்து உரையாற்றுபவன் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை ரணநிலைப்படுத்தி பிடகன் ரணநிலைப்படுத்தி அமர வைத்திருக்கின்ற படுக்க வைத்திருக்கின்ற அக்கணமே அன்னுடைய ஆசி எழுந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இதுதான் ஆதிகைலாய இறை சுற்றமன் நூல். இதுதான் சிவமகா வாலை சித்தனின் ஆற்றல் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் ஆற்றல் அது ஒரு ஆற்றல் அல்ல, அது பஞ்சபூத வடிவங்களாய் கொண்ட பிரபஞ்ச பெருமகா ஆற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலை காண வேண்டுமா? அமர்ந்து பாருங்கள். பிரபஞ்ச சபை நாடி வந்து அமர்ந்து இறை பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு ஒரு நாளிகை தவத்தில் அமர்ந்து பாருங்கள். உணரலாம் பிரபஞ்சத்தை, உணரலாம் பஞ்சபூதங்களின் ஆற்றலை, உணரலாம் எம் சித்தனின் நிலையை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சிரசு வேறு சரீரம் வேறு. சீடனுக்கு அகத்தியன் உரைக்கின்றோம். உடல் வேறாகிவிட்டது, சரீரம் வேறாகிவிட்டது, சிரசு வேறாகிவிட்டது. சீடர்களே, இதற்கு மேல் சிவம் இருக்கின்றான், இதற்கு மேல் சீடன் இருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
எங்கிருந்து வரும் இவ்வாற்றல்? எங்கிருந்து வரும் இவ்வாற்றல்? உள்ளுக்குள் ரணநிலை செலுத்தி படுக்க வைத்திருக்கின்ற ஒரு மானிடனை உரையாட கூறுங்கள் பார்க்கலாம். அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிரசு சிவத்திற்கு, உடல் சித்தனுக்கென்று வழங்கப்பட்டது அகத்தியனால் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்து வரும் பிரபஞ்ச மகா சபைதனிலே இவன் விட்ட சவால் போல் அகத்தியன் விடுகின்றோம். இது போன்று இறை நிலை கொண்ட ஒரு சீடனை உரையாட கூறுங்கள் ஆதிகரை சுற்றம நூலுக்குள் இருந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் எங்கிருந்து வருகின்றன, எங்கிருந்து பெறப்படுகின்றன? மானிடன் வேறு இறை வேறு அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். அமர்ந்திருக்கும் மானிடர்கள் வேறு, இறைவன் வேறு அல்ல. உங்களுக்குள் அமர்ந்திருக்கின்றான் சிவம், உங்களுக்குள் அமர்ந்திருக்கின்றேன் யாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர வேண்டுமா? ஒரு நொடி பொழுது உணர்ந்தால் போதும் அகத்தியத்தை, சிவத்தை, பிரபஞ்சத்தை, பஞ்சபூதத்தை அனைத்தையும் உணரலாம். அதுதான் தவம், சிவம், யோகம், தியானம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எங்கிருந்து வருகின்றது? சரணடையும் நிலையிலிருந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலை என்னும் ஒரு நிலைதனை தாரை வார்க்கின்ற பொழுது தன்னைத்தான் நான் என்ற நிலையிலிருந்து வேறுபட்டு ஒருவன் அமர்ந்து இறையாய் அமர்கின்ற பொழுது அவன்தான் இறைவனடா அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவன் தானடா இறைவன். இவன் எங்கிருந்து வந்தான்? உங்களைப் போல் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவன் தானே. 10 மாதங்கள் சுமந்து பெற்ற தாய் வயிற்றிலிருந்து வந்தவன் தானே. எங்கிருந்து வந்தது? அவனுக்குள் இருந்த சரணாகதி, அடிபணிவு, இறை என்ற நிலை, அன்பு என்ற ஒற்றை சொல்லுக்குள் இருந்த இலக்கண வடிவாய் திகழ்ந்ததால் அகத்தியம் என்னும் இலக்கணம் உள் புகுந்ததென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இலக்கண நிலைதனை ஒவ்வொன்றாய் கற்று ஒவ்வொன்றாய் கற்று கற்று ஆற்றல் கொண்ட ஆதி இறை ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட்ட நிலைக்கு கிடைத்த ஒரு அரும் பரிசு எம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைக்கு கிடைத்த பரிசு சித்தன், சித்தனுக்கு கிடைத்த பரிசு ஆதி கைலாய சிவசூட்சமன் நூல்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
தானடா இவன், அந்நூல் தானடா
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூலை பெற்றவனுக்குள் அமர்ந்து அவனை கற்றுக்கொண்டால், அவனை கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டால் நூலை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நூல் என்றால் என்ன? இது போன்று உரையாட வேண்டுமா? அல்ல, அனைவரும் நூல்கள் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
முன்னால் அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு சீடனும் சிவமகா வாலை சித்தனை தாழ் பிடித்து கரம் பிடித்து அவன்தான் பிரபஞ்சம், அவன்தான் வாழும் குரு, அகத்தியன் அவனே, 18 சித்தர்கள் அவனே, சிவம் அவனே, பிரம்மாண்டம் அவனே என்று ஏற்றுக்கொண்டவன் நூல் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் பேசும் ஒவ்வொரு பேச்சும் ஆற்றல் கொண்ட சூட்சம நூல் வார்த்தையே, அவன் காணும் ஒவ்வொரு காட்சியும் நூல் காட்சியே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு அதிசய அபூர்வ அற்புத நிகழ்வுகள் திகழ்கின்ற சபை நாடி வாருங்கள். வந்தவர்கள் உணர்ந்தார்கள், பெற்றார்கள், ஆற்றலரை உணர்ந்து நின்றார்கள். இச்சபை அமைவதற்குரிய அற்புதமான ஆற்றல் இச்சபையினுடைய கிளைச்சபை வேண்டியவன், இச்சபையினுடைய கிளைச்சபை வேண்டியவனை அச்சபை நாடி வந்து அமர வைத்த ஒருவன் எழுக, இச்சபை அமைத்தவன் எழுக வந்து
ஓம் அகத்தீசாய நமக.
இவனும் மானிடன், இவனும் மானிடன், இவர்களெல்லாம் மானிடன். எங்கிருந்து ஒய்யாரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற ஆற்றல் எங்கிருந்து, பணிவு எங்கிருந்து வந்தது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
சரணாகதி. ஒரு மனிதனுக்குள் தான் இறைவன் இருப்பான். நிச்சயமாக இறைவன் கலியுகத்தில் நேருக்கு நேராக வந்து உரையாட மாட்டான். இது போன்று இறையை சுமந்திருக்கும் இறையாளர்கள் மூலமாகத்தான் நிச்சயமாக உரையாடுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் இறையாளனே, இவன் வாழும் குருவே, இவன் அகத்தியனே, இவன் சிவமகா வாலை சித்தனே, சிவமே என்று ஏற்றுக்கொண்ட நிலையால் கூறிய நிலை கேட்டு கிளைச்சபை கண்டவர்களே எழுந்து நில்லுங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுந்து நில்லு. என் சபை நாடி வந்து சரணாகதியோடு குற்றாலிங்க ஈஸ்வரன் ஆலயங்களிலே அற்புதமாக நடந்தேறிய சற்சங்க நிகழ்வுகளிலே அமர்ந்த அருளாற்றலோடு நாமங்களை உரைத்த பெண்மணி வாய் அசைவென்பது நாமத்திற்காக மட்டும் அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஏற்றம் கொண்ட அற்புதமான விழா இது. இது விழா பார்ப்பதற்கு சிறுகூடம் போல் இருந்தாலும் அமர்ந்திருக்கும் கணங்கள் எதுவெதுவென்று எம் சித்தன் உரைப்பான். எத்தகைய கணங்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று சித்தன் உரைப்பான் வரும் காலங்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
ஏற்றம் கொண்ட உயர்நிலை சபைதனிலே சித்தனை நினைந்து அவன் வழிவந்து ஆற்றலோடு சித்தர்கள் எல்லாம் குழுமியிருக்கும் தளம் அது. சித்தர்கள் எல்லாம் சங்கமமிட்டு சிவத்தை வணங்கும் தலம் இது. சிவமே தவம் இருக்கும் தலம் இது. சிவம் திருக்கைலாய பணிதனை ஆற்றுகின்ற தலம் அது என்று ஏற்று வந்து நிற்கின்ற எம் சீடர்கள் எல்லாம் நிச்சயமாக ஓர் நாள் ஓர் நாள் பிரபஞ்சத்தால் வணங்கப்படுவார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
அவர்களுக்கு அழிவில்லை, அவர்கள் ஆன்மாவிற்கு அழிவில்லை. சிரஞ்சீவியாக பிரபஞ்ச மகா சபையிலே வலம் வந்து கொண்டிருப்பார்கள் ஆண்டாண்டு காலமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
யுகம் கடந்த பொழுதும் யுகம் அழியா யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்திய சபைதனிலே பல்வேறு யுகங்கள் கண்ட பொழுதும் அகத்தியனோடு 18 சித்தர்களோடு சித்தர்களாக அமர்வார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற வரம்தனை வழங்கும் சபை ஒரு வரம் அல்ல, ஒரு வரம் அல்ல, 16 வரம் அல்ல, பிரபஞ்ச வரம் தனை வழங்கும் சபை எம் சபை.
ஓம் அகத்தீசாய
நமக.
அவ்வரத்தின் வெளிப்பாடுதான் இந்நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் என்பது எங்கிருந்து வரும்? அவனவன் சரணாகதிக்குள்ளிருந்து தான் வரும். அகத்தியன் ஆனந்தம் எங்கிருந்து வருகின்றது? இவன் போன்ற சீடர்களின் சரணாகதிக்குள்ளிருந்து தான் அகத்தியன் ஆனந்தம் வருகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தலமதில் அமர்ந்து அருளாற்றலோடு எம் பணியை துவக்குவதற்காக வந்தவன் பணி நிறைவு பெறா நிலையில் திரும்பிச் சென்றால் சிவம் என்னை ஏசுவார் அல்லவா, என்னை திட்டுவார் அல்லவா என்று உற்று நோக்கிய தலமதிலே அகத்தியன் அமர்ந்து அருளாற்றலோடு வலம் வந்த பிறகு எம் போன்ற சீடர்கள் இவனுக்கு வேண்டும் என்று சீடர்களை தேடி தேடி அலைந்து அதில் வெற்றி கண்ட சபை அகத்தியன் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இச்சற்சங்க நிகழ்விலிருந்து ஒரு சீடன், ஒரு உன்னதமான உயர் சீடன் சபைக்கு கிடைப்பானே ஆயின் அவன் 1000 அகத்தியனுக்கு சமம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
நமக.
சரணாகதி அடிபணிவு ஒரு நொடி அவனுக்குள் இருந்து அந்நிலையை மாற்றுகின்ற பொழுது, நான் என்னும் அகநிலையை மாற்றுகின்ற பொழுது அவன் அகத்திற்குள் அகத்தியன் அகம் அமைத்து அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியனுக்கு அகம் அமைத்து தன் அகத்தினை அகத்தியன் அகமாக மாற்றிய சீடர்கள் எல்லாம் நிறைய அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் உருவாக்குகின்ற அகத்தையெல்லாம் அகத்தியன் அகமாக உருவாக்குகின்றார்கள். உருவாக்கி இருந்த அகத்தினை அகத்தியன் அகமாக மாற்றி வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றிவிட்டார்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் குடும்ப தலைவன் தலைவி அவரவர்கள் சந்ததியரெல்லாம் அகத்தியனை காண்கின்றார்கள். இல்லமதிலே சிவமகா வாலைச்சித்தனை காண்கின்றார்கள். அவ்வாறு காண்கின்ற பொழுது அது இல் சபையாக மாற்றம் கொள்கின்றது என்று அகத்தியன் உரைத்து,
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனது அவா போல் சீடர்களது அவா போல் அகத்தியன் யாம் இவ் அகத்தியனை, அகத்தியன் என்னும் நாமம் தாங்கி அகத்தியனை அனுக்கிரக நிலையோடு ஆற்றலதை சிரசின் மேல் வைத்த ஆற்றல் இறங்கா நிலை கொண்டு அற்புதமான ஆசிகளை யாவருக்கும் சீடர்கள் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவருக்கும் வாரி வழங்கி அகத்தியன் யாம் அமர்ந்திருப்போம், அழைத்த கணம் எழுந்திருப்போம் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.